நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுவாரஸ்யம் நிறைஞ்ச இந்த சீரியலில் நிறைய ட்விஸ்ட்டு நிறைய தந்துட்டே இருக்காங்க. என்னடா இது இப்படியே ட்விஸ்ட்டு தந்துட்டே போனால் எப்படா நம்ம இலக்கியாவும் வெளியே வர்றது, அஞ்சலி ஒரு பக்கம் உள்ளே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காத்துன்னு இருப்பீங்க. அதே போல தான் நம்ம இலக்கியா வெளியே வந்துட்டாங்க. அதுவும் ரொம்பவே சிது போட சந்தோஷத்தோட வெளியே வந்திருக்காங்க. அடடா ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், இது பேர பேரானந்தம் வேற ஏது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இலக்கியா வெளியே வர்றதுக்காக காத்துன்னு இருந்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நேரம் தான் இப்போ வரப்போகுது. இந்த நேரத்தில் நம்ம இலக்கியா திரும்பவும் தான் முட்டாள்தனத்தை காட்டுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக கார்த்தி வந்து நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, நான் என் வீட்டை விட்டு வெளியே போடி, இதுக்கு மேலே உனக்கு எனக்கு எந்த சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டு அடித்து துரத்துறாங்க. அப்படி இருந்த தருணத்துலையும் கரெக்டாக அந்த தலைவன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி அஞ்சலி வந்து கதறா ஒரு பக்கம் இலக்கியா கிட்ட வந்து, இலக்கியாவும் அதுக்கு ஏற்ற மாதிரி சரி அஞ்சலி நீ போய் சந்தோஷமா இரு கார்த்தி கொடி, கார்த்தி இந்த ஒரு டைம் ஏற்றுக்கோ கார்த்தி, அவ ஏதோ உன் மேலே வச்சுன்னுக்கிற பாசத்தில் முகத்தில் ஏதோ செஞ்சுட்டா, இதுக்கு மேலே தப்பு செய்ய மாட்டா, உன்னாலாம் புள்ளியன்னு பெத்தாலா இல்லை வேற என்னென்ன பெத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதமோட பார்வையும் ஜானகியோட பார்வையும் இருக்கு ஒரு பக்கம். அதே சமயத்தில் கார்த்தியும் ஓப்பனாகவே சொல்றாரு, ஏன் நீ உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லையா, முட்டாளாக இருக்கிறீங்க, இவ உனக்கு திரும்பவும் ஆப்பு தான் வைப்பா, நம்மளை பிரிக்கி தான் பார்ப்பா, நம்ம குடும்பத்தை நம்ம சந்தோஷமா இருக்க விட மாட்டா, இவ வேணாம், ஆமா இலக்கியா நீ முட்டாள் மாதிரி பேசினு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு பக்கம் ஜானகியும் நம்ம கௌதமும் பேசுறாங்க. இல்லை ஒரு பொண்ணோட வாழ்க்கை நம்ம இடத்தது நம்ம பாட்டுக்கு நாமளே முடிவு எடுத்துட முடியாது. ஒரு பொண்ணுன்றது ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய வாழ்க்கை ஒன்று வந்தால் அந்த வாழ்க்கை விட்டு வேறு வாழ்க்கைக்கு போகிற போது அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமோ, அதனால் எவ்வளோ பின்விளைவுகள் வரும், இதெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்களா? நல்லா யோசிக்கலாம், நல்லவங்களுக்கு யோசிக்கலாம். அஞ்சலி மாதிரி கேடு கெட்டவங்களுக்கு யோசிக்கவே தேவையில்ல. புத்தி எங்கே போனாலும் பின் புத்தியாக தான் இருக்கும். இப்போ கூட மனசுக்குள்ள என்ன, நீ எனக்கு பிச்சை போடுறடி வாழ்க்கை, உன் வாழ்க்கையை நாசனம் பண்ணால் விட மாட்டேன்டியா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பக்கம் ரொம்பவே கேவலமாக யோசிச்சுன்னு இருக்கா. இந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவளுக்கு நல்லது நடக்குன்னு சொல்லிட்டு எவனா நினைப்பானா, எந்த நல்லவனா நினைப்பானா? நம்ம இலக்கியாவுக்கு நல்லதே நினை நினைக்க தெரியுதில்லைங்க. எப்போ பார்த்தாலும் முட்டாள்தனமாக எல்லா கெட்டவங்களுக்கெல்லாம் நல்லது நினைக்கிறதுனால தான் இலக்கியா எந்த நிலைமையில இருக்காங்க. திரும்பவும் நீ ரொம்ப கஷ்டப்பட போற இலக்கியா, நீ என் பேச்சை கேட்காம அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அங்கேருந்து போறாரு. உடனே கார்த்தி அண்ணா வீட்டுக்கு வந்துருங்கண்ணே. இல்லை தம்பி, நீ ஒவ்வொரு டைமும் எங்களை நம்பாமல் நீ அவளாவே நம்பின இருந்த பார்த்தியா, அதிலேயே நான் உடஞ்சி போயிட்டேன். கொஞ்சமானா என்னத்துக்கு சொல்கிறாங்க, நான் இத்தனை வருஷம் சின்ன குழந்தையில உன் கூட இருக்கேன், நான் உனக்கு கெடுதல் நினைப்பேனா, உன் சொத்தை பிடுங்க பார்ப்பேனா, என் மேலே கொஞ்சமானா உனக்கு அக்கறை இருந்துச்சா, எதுவுமே இல்லாமல் உன் இஷ்டத்துக்கு நீ இஷ்டத்தான் தானே பேசினிருந்த, என்னை பற்றி கொஞ்சமானா கண்டுக்கினியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்க்கணுமே, அடடாடாடா என்னடா இது இப்படி நடிக்கிறாங்க, எப்போ உலகமாக நடிப்பாக தானே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. எல்லாமே காலம் தாங்க பதில் சொல்லலாம். எந்த ஒரு நேரத்தையும் நாம குறிப்பிட்டு தப்பு சொல்லி எந்த ஒரு பிரோஜனம் இல்லை. எல்லாத்துக்கும் காலம் நேரம் இது மட்டும்தான் கரெக்டான பதிலாக சொல்லும். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து செம்ம டென்ஷன்லையும் செம்ம கோவத்துலையும் ஆவேசத்துலையும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கோவம் யாருக்குமே வராது. ஆனால் நம்ம தலைவிக்கு வந்திருக்கு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பைரவியை பொறுத்த வரைக்கும் இந்த இலக்கியா ஒழிச்சு கட்டணும்னு இருந்தா, ஆனால் அந்த அஞ்சலி வந்துட்டாலே குறுக்க, அஞ்சலி உன்னை வச்சு நீ என்ன பண்ணுறதுன்னே சொல்லிட்டு ஒரு வேளை உருப்படியாக செய்ய மாட்டேன்றா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேலே என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பூம்ஸ் பாமாவே போயின்னு இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சுவாரஸ்யத்தோட போகும், எப்படி போகும், என்ன ஆகும் ஏதாகும்னு யாராலையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எல்லாமே காலத்தின் அடிப்படையில் தான் நினைக்கும். பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன ட்விஸ்டெல்லாம் தரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.